ஏடிஎம் ஆண்ட வந்து ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பாட்டியை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ நம்ம திரும்ப போய் அவங்க அந்த பாட்டிக்கிட்ட போய் பேசலாம். பாட்டி, சாப்பிட்டீங்களா? ஞாபகம் இருக்கா? ஆல்ரெடி வந்திருக்கேன் நான் உங்களை பார்க்குறதுக்கு. ஆல்ரெடி உங்களை பார்த்து பேசியிருக்கேன் நான், ஞாபகம் இருக்கா? குளிச்சுட்டு வந்தீங்களா? ஆ, இங்கேயா? ஆ. எங்க? ஆ, அங்கேயா? சரி, சரி, சரி. காய போட்டுறீங்க. இந்தாங்க, அந்த காசு வச்சுங்க. வாங்கி சாப்பிடுங்க. ஆ, இங்கேயே யூஸ் பண்ணிக்கிறீங்களா? குளிச்சுக்கிறீங்களா போலீஸ் ஸ்டேஷன்லேயே? ஆ,
நான் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா? ஆ, ஆ, ஆ.
எல்லாம் போட்டாங்க மக்களா.
எல்லாரும் போயிட்டாங்க.
ஆனா போட்டாங்க நாலு பேர்.
ஆ.
நானு ரெண்டு பேர்.
ஆ.
எல்லாம் பண்ணிட்டு யாரு பசங்க தான்.
ஆ. ஆ.
பேச மாட்டேங்கிறாங்க.
பேச மாட்றாங்க.
ஆ, ஒரே ஒரு பேச்சு தான் பேசுவாங்க.
ஆ.
ஆயா, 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 ஆயா.
ஆ. அவங்க பார்த்துக்கிறது அவங்கள? அவங்க பார்த்துக்கல.
போலீஸ்காரங்க.
ஆ.
கொண்டாந்து கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க.
போலீஸ் உதவி பண்ணுறாங்க. ஆ. பரவாயில்ல, பரவாயில்ல. ஏதோ பார்த்துக்கிறாங்க, போலீஸ்காரங்க பார்த்துக்கிறாங்க. ஆ.
காசு கொண்டாந்து நிறைய கொடுப்பாங்க. போவாங்க.
காசும் கொடுத்துட்டு போவாங்க. சரி, சரி. ஆ, ஆ. சரி, ஏதோ பார்த்துக்கிறாங்க. ஆ, ஆ. ஏதோ பேர குழந்தைங்க எது விட்டாலும் அந்த மாதிரி ஆளுங்க பார்த்துக்கிறாங்க. சரி, அதான் நானும் உங்களை ஆல்ரெடி வந்து பார்த்துட்டு போனேன்.
பாத்ரூமு, கக்கூசு, எப்பா, உலகமே சுத்திட்டு வந்து சுத்திட்டு வந்து.
அங்கே எங்கே? அங்கே மகாராணி ஆண்டியா?
ஒருத்தர் கூட குடிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்ட்டாங்க எப்பா.
ஆ. ஆ.
ஐயோ, கதவை சாத்தி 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 பூட்டிக்கிறானுங்க. தண்ணி வரலன்றானுங்க. ஐயோ, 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 ஐயோ. பறந்து உலகத்துல தண்ணி இல்லாத
ஆ.
அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவர் கேட்டுட்டு போய்
ஆ, அதான் அந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க, இந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். என்ன பண்ணுறது? சரி பார்த்துங்க, சாப்பிடுங்க. நான் இந்த சைடு வந்து உங்களுக்கு ஹெல்ப் உதவுறேன், சாப்பாடெல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரி வரேன் பாட்டி, போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வரேன், போயிட்டு பார்த்துங்க. சோறா? சரி அதை எடுத்து சாப்பிடுங்க. சரி போயிட்டு வரேன்.